நம்ம இப்போ வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு.
அப்பா சொல்லிட்டு வரேன்னு.
எங்கள் மம்மி ஃபோட்டோ, தாத்தா ஃபோட்டோ. இது வந்து எங்கள் அத்தை காலையில் பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. காணும், ஐயோ காணுமே. எங்க வாழைத்தண்டு பொரியல். இது என்னது அத்தை?
யார் வச்ச சட்னி?
சட்னி. இன்னொன்று என்னமோ வச்சிருந்தில,
காரக்குழம்பு,
கார குழம்பு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா?
கத்திரிக்காய் காரக்குழம்பு.
ஆமாம், இந்த வாட்டி கிச்சனில் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி, நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே பார்க்கலாம். அத்தைக்கு எல்லோரும் பை பை சொல்லிடுங்க. பை பை சொல். ஐயா பாத்திரம் வைக்கிறாங்க. ஓகே, மனுஷன் காலையிலே டார்ச்சர் பண்ணுறார். என்னன்னு கேளுங்க. கலராக இருக்காரு அந்த சட்டையில்.
வேணும்னா எடுத்து கொடுத்துட்டேன்னா அங்கே ஆர்கியூமெண்ட்டுக்கு இடமே இல்லை.
பாப்பா
ம்.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. நம்ம ட்ரெயின் எப்போ வருதுன்னு டைம் எட்டு பத்து. பாப்பா மட்டும் மெதுவாக போகிறோம். இங்கே பாருங்க, என்னை விட்டுட்டு போகிறாரு. இந்த பக்கம் பார்த்தாலும் ட்ரெயின், இந்த பக்கம் பார்த்தாலும் ட்ரெயின்.
அப்படிதான் சொல்லுவான். ரீல்ஸ் எடுக்க ஆரம்பிக்காதவா.
ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. கண்ணாடி போட்டிருக்கா. அங்கே ஒரு ட்ரெயின் தூரமாக வருது. நம்ம ட்ரெயினான்னு தெரியல. நம்ம ட்ரெயின் இல்லை. ட்ரெயின் வருது பாருங்க. எப்போ பார்த்தாலும் ச தலையை சொறிதான். அந்த பஸ் வீடிலையும் தலையை சொரிஞ்சாரு, இதுலேயும் தலையை சொறிகிறாரு.
நல்லா இருக்கு சுத்தடி.
என்ன பாப்பா.
பாப்பேன்.
பாப்பா.
இங்கே பாருங்க மக்களே, இன்னைக்கு ட்ரெயின் வந்து பத்தே முக்காலுக்கு தான் வருமா.
மணி பதினொன்று.
நாங்கள் ஏழு ஐம்பத்தஞ்சு எட்டு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பி எட்டு பத்துக்கு இங்கே வந்துட்டோம். எட்டு இருபது ட்ரெயின். பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால். இன்றைக்கி ரெண்டரை மணி நேரம் நம்ம ட்ரெயின் லேட்டு. நம்ம தூத்துக்குடி போகிறதே இன்றைக்கி லேட்டாக தான் போக போகிறோம். என்ன பண்ணுறது? அது பாருங்க, ஜாலியாக ஒரு ஆள் பாருங்க எப்படி தெரியுது பாருங்க. ஒரே நடக்கிற வேலை, டீ குடிக்கிற வேலை, வடை திங்கிற வேலை, கருகருன்னு தெரியுது, கரகரன்னு கரகரன்னு தெரியுது.
வடை சாப்பாடு.
ஏதேதோ ட்ரெயின்லாம் வருது, நம்ம ட்ரெயின் வர மாட்டேங்குது.
வடை வடைன்னு சாப்பாடு சாப்பாடுங்க சாப்பிடணும். வயிறு பசி. இப்படி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கா.
நான் சொல்ல தான் செஞ்சேன் பஸ்ஸில் போகணும், இவர் தான் ட்ரெயினில் போகுன்ட்டார். ட்ரெயின் டிக்கெட்னா கம்மி, ட்ரெயினில் போவோம், ரிசர்வேஷன் போடு அப்படின்ட்டு. நம்ம ட்ரெயின் பாருங்கள், வேறு ஏதோ ட்ரெயினில்
இவளால் இவளால் மூணு மணி நேரம் லேட்டு. இன்னும் ஊருக்கு போனால் ஒரு மணி ஆயிரும். பசி தாங்க முடியாது.
ஒன்று கூட வாங்கி கொடுக்கலாங்க.
கோயில்பட்டி கோயில்பட்டியில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் சாப்பாடு வாங்கிட்டாங்க.
ஒரே ஒரு வடை வாங்கி கொடுத்து ஏமாற்றி உட்கார வச்சுருக்காருங்க. செம்ம ஸ்பீடாக போகிறானே, செம்ம ஸ்பீடு.
என்ன கோச்சு ஃபுல்லா ஏசி கோச்சா?
ஃபுல்லாக ஏசி. பாருங்கங்க நம்ம ட்ரெயின் எவ்வளோ லேட்டாக வருதுன்னு.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்க.
பத்து ஐம்பதுக்கு சி பதினொன்னே முக்காலுக்கு வந்திருக்கான்.
பத்தொம்பது. ம் ம். ஓ அங்கே போவோம். சிக்ஸு.
வர வர வழியாக ட்ரெயின் ஏறியாச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ட்ரெயின் வர்றதுக்கு. மணி பதினொன்று ஐம்பது. இன்னும் நம்ம வீட்டுக்கு போக எப்படியும் ரெண்டு மணி ஆயிடும். வாங்க வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாப்பா இந்த உட்காந்துருக்கான் தங்கச்சி. எங்க இலைய உட்காந்தாச்சு. ட்ரெயின் ட்ராவல் ட்ரெயின் ட்ராவல் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ட்ரெயின் ட்ராவல்னா ரொம்ப பிடிக்கும். ஸ்பீடாக கொண்டு வாங்க. செம்மையா இருக்கு கிளைமேட்டு. சக்கரை அம்மா கிட்ட நிக்கிறேன், வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ. பாருங்க பஸ் ஒன்று வரும் பாருங்க இப்போ.
நம்ம தூத்துக்குடியில் இறங்கிட்டோம். மழை பாருங்க எப்படி பெய்யுதுன்னு. நானும் பாப்பாவும். என் வீட்டில் பாவம் எப்போ பார்த்தாலும் பொதி சுமக்கிற மாதிரி இதை தூக்கிட்டு போகிறாரு. என்ன பண்ணுறது? செம்ம லேட்டுங்க இன்னைக்கு ட்ரெயின். ஆமாம், சரி நம்ம வீட்டில் போயிட்டு பார்ப்போங்க. சரிங்களா? பாய். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்ப்போம்.